நீண்ட இடைவேளைக்கு பிறகு டிஎன்ஏ என்ற திரைப்படத்தின் அதர்வா அவர்கள் நடித்து வெளியே வந்திருக்குது. இந்த திரைப்படத்தில் அதர்வா மற்றும் நெமிசன் போன்ற பலர் நடிச்சிருக்கிறாங்க. மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படமாக வந்திருக்கு. ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம். மது பழக்கத்துக்கு அடிமையாகி அதிலிருந்து விடுத்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணு இருவருமே திருமணம் பண்ணுறாங்க. திருமணம் பண்ண உடனே அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைகள் மற்றும் அதில் வர பிரச்சனைகளை மிக அருமையாக கதைகளம் டிஎன்ஏ திரைப்படம் அற்புதமாக உள்ளது. திரையரங்கில் குடும்பத்தோடு பார்க்கலாம். இந்த திரைப்படத்தில் அந்த குழந்தை இவருக்கு பிறந்ததா இல்லை அந்த குழந்தைய விட்டாங்களா அப்படிங்கிறது தான் படத்தோட மீதி கதை. மிக அருமையான ஒரு விறுவிறுப்பான கதைகளம் கொண்ட திரைப்படம் தான் டிஎன்ஏ. இந்த திரைப்படத்தில் அதர்வா அவர்களோட நடிப்பு திறமையை மிக வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஒரு த்ரில்லிங்காகவும் இருக்கும். அடுத்தடுத்த கட்டத்துக்கு இந்த திரைப்படத்தில் என்ன நடக்குங்கிற சொல்கிற அளவுக்கு மிக துல்லியமாக அதர்வாவோட நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இந்த திரைப்படம் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. ரசிகர்களும் குடும்பமும் மிக அருமையாக பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு திரைப்படமாக அதர்வா திரைப்படம் அமைந்திருக்கு. முரளி அவர்களுக்கு எப்படி திரைப்படங்கள் அமைந்ததோ அதுபோல் இந்த திரைப்படம் மிக அருமையாக அதர்வா, நெமிசா மற்றும் சஞ்சய் இவங்க இருவரும் நடிச்சிருக்க இந்த காம்பினேஷனில் இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக ஆகும். இப்போ வந்திருக்க திரைப்படத்தில் இந்த திரைப்படம் மிக அருமையான ஒரு கதைகளம். குபேரன் திரைப்படத்தோட இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் திரைப்படம், ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. திரையரங்கில் ரசிகர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி நடையாக டிஎன்ஏ திரைப்படம் வெற்றி நடை போடுகிறது. அடுத்ததாக படைத்தலைவன் திரைப்படம் மிக அருமையாக ஜூன் 13ஆம் தேதி வந்தது. இந்த திரைப்படமும் இந்த வாரத்தில் ரிலீஸான திரைப்படங்களோட வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. மிக பிரமாதமாக படைத்தலைவன் யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் இந்த திரைப்படம் மிக அருமையாக ஒரு கலக்கலான ஒரு திரைப்படமாக இருக்கிறது. இந்த திரைப்படமும் வெற்றி நடை போட்டி கொண்டிருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்ஏ திரைப்படம் மிக அருமையான திரைப்படம். படைத்தலைவன் திரைப்படமும் இரண்டாவது வாரம் வெற்றி பயணத்தை நோக்கி இருக்கிறது. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.